ஐயோ என்னடா இது, வேலை செஞ்சு செஞ்சு உடம்பெல்லாம் வலிக்குதே, இடுப்பெல்லாம் வலிக்குதே.
ஆம் ஆமா மச்சான், டெய்லி இப்படி வேலை செஞ்சா உடம்பு ரொம்ப டயர்டா இருக்க மாட்டேங்குது மச்சான்.
என்னடா பண்றது? ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் நம்ம கிட்ட தான் கிழிஞ்ச துணியெல்லாம் கொடுத்து தைக்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுவும் சில பேர் கிச்சில் கிழிஞ்சது, அங்கே கிழிஞ்சது, இங்கே கிழிஞ்சதுன்னு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
உனக்குனாச்சும் பரவாயில்ல மச்சான், கிச்சனில் கிழிஞ்சது கொடுக்குறாங்க. ஆனா என்கிட்ட கொடுக்குறவனுங்கெல்லாம் பொச்சில கிழிஞ்சது கொடுக்குறாங்க மச்சான், பொச்சில கிழிஞ்சது கொடுக்குறானுங்க.
டேய், நமக்கும் காலம் வரும்டா. எப்பயுமே எப்பயாவது ஒரு டைம் நாமளும் புது துணி தைப்பண்டா.
ஆமா மச்சான், இன்னும் எத்தனை நாளைக்குடா இப்படி கிழிஞ்ச துணி தைக்கிறது? நாமளும் கோட்டு சூட்டு தைப்பண்டா.
என்னடா பண்ணுறது கொரோனா டைமில்? ஏய் அங்கே பாரு நம்ம சார் வாங்க சார்.
சார் வாங்க, சார் வாங்க.
சார் வாங்க சார். சார் உட்காருங்க.
பரவாயில்லைங்க, இருக்கட்டும்.
சார் வாங்க வாங்க வாங்க
இல்லைங்க சார், பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
சார். சொ சொல்லுங்கள் சார், கோட்டு தைக்கணுமா சஃபாரி தைக்கணுமா? எதுனாலும் சொல்லுங்கள் சார், தைச்சிடலாம் சார். சார் சொல்லுங்கள் சார். சார்
அறுபது
ஏ
கையை தூக்கு சார். அறுபத்தஞ்சு. அப்பா நூறு இருக்க மாட்டிருக்குது.
கீழே இருக்கு, கீழே இருக்கு, கீழே வை. ஏ மச்சி அப்படியே கீழே அளவெடுடா.
ஜிப்பு வச்சுக்கலாம்.
ஏய் அதான் அளவெடுக்காதடா டேய். சரி சார் சார் சொல்லுங்க சார், எது சார் தைக்கணும்?
சார் சார் ஒரு நிமிஷங்க சார்.
எங்கள் கை துடிக்குது சார்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார்.
ஆ சொல்லுங்க சார்.
சார் எனக்கு கோட் சூட்டெல்லாம் வேண்டாங்க சார்.
ஆ சரிங்க சார்.
இங்கே கொஞ்சம் கிழிஞ்சிருக்குங்க சார், அதை மட்டும் தைச்சு விடுங்க
ஏண்டா நாயே, நாங்களே அந்த பழச கிழிஞ்சதை வச்சுட்டு.
மட்டும் போதுங்க சார்.
ஏற்கனவே நாங்கள் நொந்து போய் கிடக்குறோம், இதில் நீ வேறையா? போடா. என்னடா அவன் இவனும் வரவனுங்க எல்லாரும் இப்படியே வரானுங்க. ஐயோ நம்ம நேரமோ என்னமோ தெரியல. ச்சே காலையிலே மூட் அவுட் பண்ணுறானுங்க. டேய் மச்சான் அங்கே பாரு, பிச்சைக்கார ஒருத்தன் நம்ம கடைக்கே வரான்.
ஏ பிச்சைக்காரா, என்ன இங்க கடைக்குள்ள வந்துட்டேன்? டேய் பிச்சைக்காரன் பாடுறா, கடைக்குள்ள வந்துட்டான்.
அடிக்காதீங்கப்பா அடிக்காதீங்கப்பா.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
பிச்சைக்காரன் என்ன சொல்ல போறான்?
ஆயா
தட்டுல பத்து பிசா போட சொல்ல போறான்.
ஏய் ஏய் மச்சி இரு, அவன் என்ன சொல்ல வரான்னு கேட்போம். ஏய் சொல்றா பிச்சைக்காரா.
நீ நீ குழந்தை தானே?
ஆமா, என் பேரு குழந்தை தான்.
டே நீ பிஞ்சு குழந்தை தானே?
ஆமாடா, நான் பிஞ்சு குழந்தை பிச்சைக்காரா. உனக்கு எப்படி எங்க பேர் தெரியும்?
டேய் என்ன தெரியல, நான் தாண்டா உயிர் நன்மை கொட்டமுத்து.
ஏ கொட்டமுத்து நீயா?
ஆமாடா ஆமாடா ஆமாடா.
மச்சான், இத்தனை நாளா எங்கடா போன? நேத்து கூட உன்னை பார்த்தேன். நம்ம ஊர் கல்லு மேல எட்டாத சைக்கிளை எகிரி எகிரி எழுதிட்டு நம்ம பிரதிபா பின்னாடி போனேடா. அதுக்குள்ள உனக்கு என்னடா ஆச்சு?
டேய் என்னடா ஆச்சு சொல்லுடா கொட்டமுத்து.
ஏன்டா குழந்தை, அதை ஏன்டா நீ கேட்குற? பாலா போன இருடா ஒரு நிமிஷம்.
டேய் என்னடா எடுக்கிற? டேய் ப
ஏதோ பெருசா இருப்பானாட்டு இருக்குது.
இந்த பாலா போன நிமிஷம் படிடா டே, இதனால தாண்டா ஆச்சு.
என்னடா நியூஸ் பேப்பர் நனைஞ்சு போயிருக்குது. மண மணமகன் தேவை, மிலிட்ரியில் பணிபுரியும் மணமகன் தேவை, மாப்பிள்ளைக்கு பெண் வீட்டார் சார்பில் மூணு கோடி ரூபாய் வழங்கப்படும். இப்படிக்கு பீரங்கி பிக் பாஸ். குறிப்பு, மிலிட்ரியில் பணிபுரியும் மட்டுமே வேண்டும். ஏன்டா கொட்டை, இதுக்கும் இந்த நியூஸுக்கும் உனக்கு என்னடா சம்மந்தம்?
சொல்லு குழந்தை. ஆட ஏன்டா நீ அதை ஏன்டா கேட்குற? நானும் இந்த விளம்பரத்தை பார்த்துட்டு ஆசைப்பட்டு பொண்ணும் தரதாகவும் மூணு கோடி தரதாகவும் எனாமா போட்டிருந்தாங்க. அதுக்காக மிலிட்ரி கெட்டப்பில் போய் பொண்ணும் மூணு கோடியும் வேணும்னு மே போனேன். அங்கே போனா உண்மையாலுமே பீரங்கின்னு ஒருத்தன் என்ன டூப்ளிகேட்டுன்னு கண்டுபிடிச்சி குழந்தை வெளு வெளு வெளுத்துட்டாடா, வெளு வெளு வெளுத்துட்டாடா.
டே கொட்டமுத்து, மாங்கொட்டையை சப்பி போட்ட மாதிரி இருந்துட்டு நீ மிலிட்ரின்னு சொன்னா யாருடா நம்புவா? இந்த விஷயமெல்லாம் உனக்கு தேவையில்லாதது.
டேய் எங்க அப்பா பழனியப்பனு மிலிட்ரி, நானும் பொண்ணு மிலிட்ரி பொண்ணா கட்டணும்னு ஆசைப்பட்டுதாண்டா போயிட்டேன்.
டேய் அதெல்லாம் இருக்குண்டா, இப்படி உடம்பெல்லாம் அடி வாங்கிட்டு வந்திருக்கிற, ஹாஸ்பிட்டல் போகாம எதுக்குடா எங்களை பார்க்க வந்த?
டேய் என்ன அடிச்சானே அந்த பீரங்கிய பழி வாங்கணும்டா.
அதுக்கு நாங்க என்னடா பண்றது?
சொல்றேன் கேட்டுங்கடா. குழந்தை பிஞ்சு, நீங்க தான் இதுக்கு உதவி செய்யண்டா. நீங்க ரெண்டு பேரும் போய் மிலிட்ரி கெட்டப்ல போகணும். எப்படி மிலிட்ரி கெட்டப்ல போய் யாரோ ஒருத்தர் அந்த பொண்ணையும் மூணு கோடியும் வாங்கி ஆகண்டா அந்த பீரங்கிட்ட.
ஏண்டா நாயே, நாங்களும் போய் அந்த மிலிட்ரி கெட்டப்ல போய் அவங்கிட்ட அடி வாங்கணும், நீ கை தட்டி சிரிக்கணும். ஏண்டா
ஏய் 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 ஒரு நிமிஷம் நிறுத்துடா.
இவனும் சொல்கிற ஐடியாவும் ஏதோ ஒருத்துல நல்லா தாண்டா இருக்குது. எத்தனை நாளைக்கு தாண்டா நாமளும் இப்படி கிழிஞ்ச துணியே தைச்சிட்டு இருக்கிறது? நாமளும் புது கடை வச்சு ஒரு லெவலுக்கு போகலாம்ல.
மச்சான், பிளான் சக்சஸ் ஆச்சுன்னா பரவாயில்ல, சொதப்பிருச்சுன்னா மிலிட்ரி எல்லாம் உள்ள விட்டு அடிப்பான்டா.
டேய், அதெல்லாம் ரிஸ்க் எடுத்து நம்ம பண்ணிக்கலாம். இனிமேட்டு நம்ம மிலிட்ரியாக மாறணும். இன்னைக்கே நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு மிலிட்ரி ட்ரெஸ்ஸை தைக்கிறோம்.
ஓகே மச்சான், நான் போய் நம்ம கொட்டமுத்துக்கு மிலிட்ரி ஹோட்டலில் போய் மூணு புரோட்டா ஒரு ஆம்லெட் வாங்கிட்டு வந்துடுறேன். நான் வரேன்.
டேய் கொட்டமுத்து, நாங்கள் போனதுக்கப்புறம் இந்த கடையை நீ தாண்டா பார்த்துக்கணும்.
குழந்தை
ஏதாவது ஆண்டிக்கிட்ட எல்லாம் சில்மிசம் பண்ணி ஏதாவது பண்ணுனா அவ்வளோதான்.
சேரா பிஞ்சு குழந்தை, நான் பாத்துக்கிறேன் குழந்தை.
ஓகே.
அப்பா, இனிமேல்னாச்சும் இந்த கடைக்கு ஓனர் ஆயிரணும்.